எங்கடா இருக்க?
எங்க ஃப்ரெண்டு வீட்டில் தாம்மா இருக்கேன்.
எதுக்குடா?
நம்ம வீட்டில் ஒயரிங் ஒர்க் நடக்குது இல்ல, இன்னும் ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் இங்கதாம்மா.
சரிடா.
என்னம்மா எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
நீ தான் அடிக்க மாட்டேங்கிற, நானும் உனக்கு அடிக்க கூடாதா?
அப்படி இல்லம்மா, இவ்வளோ காலையிலே கால் பண்ணிருக்கீங்களே, அதான் கேட்டேன். ஏதாவது அர்ஜென்ட்டா?
ஆமாண்டா, அர்ஜென்ட் மேட்டர் தான்.
என்ன விஷயமா?
எனக்கு எப்போ பேரனையோ பேத்தியையோ பெத்து கொடுக்க போற சொல்லு. என்னடா பதிலையே காணோம்.
அம்மா, அதுக்கு இப்ப என்னம்மா அவசரம்?
என்ன அவசரமா? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, ஒரு புள்ளைய பெத்து தர வழி இல்ல, என்ன அவசரம்னு கேக்குறான்.
அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்குமா?
அங்கதான் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே.
அம்மா, அதெல்லாம் ஆண்டவர் கையில இருக்கு.
ஆண்டவர் கையில மட்டும் இல்ல, நம்ம கையிலயும் தான் இருக்கு.
நான் ஜெபம் பண்ண தானே செய்யறேன்.
ஜெபம் பண்ணா மட்டும் போதாது, ஞானமா செயல்படவும் தெரியணும்.
அம்மா, நீங்க பேச வர்றது எனக்கு புரியல.
நான் பேசுனா உனக்கு எப்படிடா புரியும்? நான் நேராவே விஷயத்துக்கு வரேன். இங்க பாரு, நான் உனக்கு இங்க ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன்.
என்னம்மா பேசுறீங்க? சும்மா தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க.
எதுடா தேவையில்லாத வேலை? ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க துப்பு இல்ல, நான் தேவையில்லாம பேசுறேனா?
மாலதி என்னம்மா தப்பு பண்ணா? எதுக்கு இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு, நான் தான் உனக்கு மாலத்திய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப நானே சொல்றேன், வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்க.
உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
குழந்தை இல்லைன்னு மத்தவங்க பேசுறது உனக்கு அவமானமா இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்கு.
அம்மா,
இங்க பாரு, நான் சொல்றத நீ கேட்க தான் செய்யணும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், புரியுதா?
என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? போன்ல யாரு?
அது ஒண்ணு இல்லம்மா, ஆபீஸ்ல இருந்து கால் வந்துச்சு, அதான்.
அதானே, ஆபீஸ்ல இருந்து கால் வந்தாலே நீங்க டென்ஷன் ஆயிடுறீங்க. இந்தாங்க இந்த டீ குடிங்க.
ஒரு புள்ளைய பெத்து தர வழி இல்ல, என்ன அவசரம்னு கேக்குறான்.
டீய குடிங்கங்க. சும்மா ஆபீஸ் காரியத்தையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஆபீஸ்ல ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி?
இங்க பாரு, நான் தான் உனக்கு மாலத்திய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப நானே சொல்றேன், வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்க.
மாலதி, ஒரு விஷயம் கேள்விப்பட்டமா.
என்னக்கா?
சொன்னா உன் மனசு பாதிக்கப்படும், சொல்லலனா உன் வாழ்க்கையே பாதிக்கப்படுமா.
இல்ல பரவாயில்ல, சொல்லுங்கக்கா.
உனக்கு இன்னும் குழந்தை இல்லல்ல? என்ன தப்பா நினைக்காதம்மா.
இல்லக்கா.
உங்க அத்தை உன் கணவருக்கு வேற ஒரு பொண்ண திருமணம் செய்ய பாத்துட்டு இருக்காங்க.
என்னக்கா சொல்றீங்க?
ஏதோ உன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். நான் சொன்னதா உன் அத்தை கிட்ட சொல்லிடாத.
சரிங்கக்கா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், எங்க அம்மாவோட டார்ச்சர் வர வர ரொம்ப அதிகமாயிட்டே போகுதுடா.
ம் ம் என்ன மறுபடியும் வேற கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துறாங்களா?
ஆமாடா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ம் பாவுண்டா நீ.
நேத்து கூட ஃபோன் பண்ணி வேற கல்யாணம் பண்ணு, வேற கல்யாணம் பண்ணுன்னு ஒரே டார்ச்சர்ரா. நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்கடா.
என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? போன்ல யாரு?
அது ஒண்ணு இல்லம்மா, ஆபீஸ்ல இருந்து கால் வந்துச்சு, அதான்.
அதானே, ஆபீஸ்ல இருந்து கால் வந்தாலே நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க.
டேய், மாலதி என்னடா தப்பு பண்ணா? எங்க அம்மா பேசுறத பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம் வருது.
விட்றா, சரியாயிடுவாங்க.
சரியாகிற மாதிரி எனக்கு தெரியலடா.
என்ன மாலதி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னம்மா முகம்லாம் வாடி போயிருக்கு? என்ன மாலதி, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லக்கா,
அப்புறம் ஏமா முகம் வாடி போயிருக்கு?
குழந்தை இல்லாத காரணம் தான்க்கா. எல்லாம் ஒரு மாதிரி பேசினாங்களா, அது என் காதுல விழுந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
கஷ்டப்படாதம்மா, கர்த்தர் நிச்சயமா அற்புதம் பண்ணுவாரு. இவ்ளோ நாள் நீ நம்பிக்கையா தானே இருந்த, இப்போ உனக்கு என்னாச்சு?
அந்த நம்பிக்கை என்னை விட்டு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுக்கா.
அப்படி பேசாதம்மா. நம்பிக்கை இல்லாத நேரத்திலும் நீ நம்பிக்கையோட இருக்கணும். நீ நம்பிக்கை இழந்துட்டா பிசாசு உள்ள வந்துருவான். நீ நம்பிக்கையோட இருமா, ஆண்டவர் நிச்சயமா அற்புதம் செய்வாரு. மாலதி, ஆண்டவர் நம்மள ரொம்ப நாள் காக்க வைக்க மாட்டார்மா, கட்டாயம் மனமிறங்குவாரு. நீ நம்பிக்கை மட்டும் விட்டுறாத.
சரி, ரஞ்சித் எப்படி இருக்காங்கம்மா?
ஆம், சரிக்கா, நான் கிளம்புறேன்.
ஆ?
மாலதி அக்கா, இங்க என்ன பண்றீங்க? என்னக்கா கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? ஒன்னும் இல்ல. ஒன்னும் இல்லாமையா உங்க கண்ணெல்லாம் கலங்குது? அக்கா, என்னக்கா பிரச்சனை?
உங்க அத்தை உன் கணவருக்கு வேற ஒரு பொண்ணை திருமணம் செய்ய பாத்துட்டு இருக்காங்க.
டேய், என் அம்மாவோட டார்ச்சர் வர வர ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குடா.
ம். என்ன மறுபடியும் வேற கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துறாங்களா?
ஆமாடா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்கக்கா, எல்லாம் மாறிடும். எனக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சு. நம்பிக்கையை இழக்காதீங்கக்கா. ஆண்டவர் நம்மள கைவிட மாட்டாரு. இந்த மாதிரி பல தடவை நான் கேட்டுட்டேன், ஆனா எந்த மாற்றமும் வரல. மாற்றம் வரும். நீங்களே இப்படி பேசுனா எப்படிக்கா? என்ன வேற எப்படி பேச சொல்றீங்க? என்னால முடிஞ்ச அளவுக்கு நம்பி பார்த்துட்டேன், இப்ப முடியல. அக்கா, உங்களுக்கு அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்ல. நான் படிச்ச ஒரு கதை என்னோட ஞாபகத்துக்கு வருது, அத நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ரூம்ல நாலு மெழுகுவத்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த ரூம்ல ஜன்னல் திறந்து இருந்துச்சு. ஜன்னல் வழியா காத்து வீசுச்சு. வீசின காத்துல முதல்ல எரிஞ்ச மெழுகுவத்தி அணைஞ்சு போயிருச்சு. அந்த மெழுகுவத்திக்கு பேரு அமைதி. அடுத்த கொஞ்ச நேரத்துல இன்னொரு மெழுகுவத்தியும் அணைஞ்சு போயிருச்சு. அந்த மெழுகுவத்தியோட பேரு அன்பு. அடுத்த கொஞ்ச நேரத்துல மூணாவது மெழுகுவத்தியும் அணைஞ்சு போயிருச்சு. அதுக்கு பேரு அறிவு. நாலாவது மெழுகுவத்தி மட்டும் அந்த காத்தோட கொஞ்ச நேரம் போராடிட்டே இருந்துச்சு. அப்ப அந்த ரூம்குள்ள வந்த சின்ன பையன், ஐயோ மூணு மெழுகுவத்தியும் அணைஞ்சிருச்சேன்னு கவலையோட சொன்னான். அப்போ அந்த நாலாவது மெழுகுவத்தி, கவலைப்படாத, நான் இருக்கேன், என்னை வச்சு அணைஞ்சு போன மூணு மெழுகுவத்தியையும் பத்த வச்சுக்கோன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சின்ன பையன் உன் பேரு என்னன்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த நாலாவது மெழுகுவத்தி என் பேரு நம்பிக்கைன்னு சொல்லுச்சு.
அக்கா, நம்ம வாழ்க்கையில எப்பவும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது. காத்து வீசும், புயல் வரும், ஆனா நம்பிக்கையை மட்டும் அணையாம பாத்துக்கணும். நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்கக்கா. இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? வழக்கமா ஜோதி அக்கா தான் பேசுவாங்க, இப்போ நீங்க பேசுறீங்க, அவ்வளவுதானே வித்தியாசம். அப்படி இல்லக்கா, சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான். சரி, நீங்க முதல்ல கிளம்புங்க, வீட்டுக்கு போலாம் வாங்க. நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். நீங்க இங்க தனியா உட்கார வேண்டாம், என் கூட வாங்க போவோம். நாலாவது மெழுகுவத்தி மட்டும் அந்த காத்தோட கொஞ்ச நேரம் போராடிட்டே இருந்துச்சு. அப்ப அந்த ரூம்குள்ள வந்த சின்ன பையன், ஐயோ மூணு மெழுகுவத்தியும் அணைஞ்சிருச்சேன்னு கவலையோட சொன்னான். அப்போ அந்த நாலாவது மெழுகுவத்தி, கவலைப்படாத, நான் இருக்கேன், என்னை வச்சு அணைஞ்சு போன மூணு மெழுகுவத்தியையும் பத்த வச்சுக்கோன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சின்ன பையன், உன் பேரு என்னன்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த நாலாவது மெழுகுவத்தி, என் பேரு நம்பிக்கைன்னு சொல்லுச்சு. நம்பிக்கை.